மகாராஷ்டிராவின் அகமத் நகர் மாவட்டத்தில் நந்தூர் நிம்பா தைத்யா என்ற சிறிய கிராமம் அமைந்திருக்கிறது. இந்த கிராமத்து மக்களின் பழமையான நம்பிக்கை இவர்களிடையே ஒரு அபூர்வமான மரபை உருவாக்கி இருக்கிறது. அது என்னவென்றால், இந்த கிராமத்திற்குள் மாருதி கார்கள் உள்ளே நுழைய கிராம மக்கள் வாழ்நாள் தடை விதித்திருக்கின்றனர். மாருதி என்ற பெயரை இவர்கள் அபசகுணமாக கருதுவதால் பல தலைமுறைகளாக இந்த வித்தியாசமான நடைமுறையை இம்மக்கள் கடைபிடித்தும் வருகின்றனர். அதே போல இந்த கிராமத்தில் இந்து கடவுளான ஹனுமானுக்கு கோயில்களோ சிலையோ கூட அமைக்கப்படவில்லை. இவ்வளவு ஏன், ஹனுமான் அல்லது மாருதி என்ற பெயர் கொண்டவர்கள் கூட இந்த கிராமத்தில் இல்லை. அந்த பெயர்களை தங்களுக்கு பிறந்த பிள்ளைகளுக்கு வைக்கவும் இந்த ஊர் மக்கள் விரும்புவதில்லை. ஊர் பெரியவர்களின் கூற்றுப்படி அந்த ஊரின் காவல் தெய்வமாக உள்ள நிம்பா தைத்தியாவை பற்றிய ஒரு புராண கதையே இந்த வழக்கத்தை அவர்கள் கடைபிடிக்க மிக முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. அப்படி என்ன காரணம்? முன்னொரு காலத்தில் ஹனுமானுக்கும் நிம்பா தைத்தியாவுக்கும் ஏற்பட்ட மோதல் விஸ்வரூபம் எடுத்ததை தொடர்ந்து அதற்கு முடிவு கட்ட பகவான் ஸ்ரீராமர் நேரடியாக வந்ததாக நம்பப்படுகிறது. அப்போது இந்த கிராமத்திற்கு ஒரே காவல் தெய்வமாக நிம்பா தைத்தியாவே இருக்க வேண்டும் என ஸ்ரீராமரே அருள்வாக்கு கூறியதால் அதனை ஏற்று ஹனுமான் அவ்விடத்தை விட்டு வெளியேறியதாக சொல்லப்படுகிறது. அதன் பிறகு இந்த கிராமத்திற்குள் ஹனுமானின் தோற்றம் எந்த வடிவில் இருந்தாலும் அது தீய பலனையே தரும் என்ற நம்பிக்கை மக்கள் மனதில் வேரூன்ற தொடங்கியது. இந்த நம்பிக்கை கோயில், சிலை, பெயர் போன்றவற்றை தாண்டி நாளடைவில் மனிதர்களின் வாழ்க்கை தேர்வுகளையும் தற்போது தீர்மானிக்க தொடங்கியுள்ளது. குறிப்பாக மாருதி என்ற பெயர் ஹனுமானின் பெயர்களுள் ஒன்றாக கருதப்படுவதால் அந்த பெயர் கொண்ட மாருதி பிராண்டு கார்களை வாங்குவதோ அந்த கார்களை கிராமத்திற்குள் நுழைய விடுவதோ தங்களுக்கு நல்லதல்ல என இந்த கிராம மக்கள் கருதுகின்றனர். இந்த நம்பிக்கையை வலுப்படுத்த இன்னும் ஒரு பழங்கதையை இந்த ஊர் மக்கள் சொல்கின்றனர். குறிப்பாக பல ஆண்டுகளுக்கு முன் இந்த கிராமத்தைச் சேர்ந்த மருத்துவர் ஒருவர் மாருதி எயிட் ஹண்ட்ரட் ரக காரை வாங்கியதால் அவரது மருத்துவ தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டதாகவும் காரணம் புரியாமல் தவித்தவர் அந்த காரை விற்றுவிட்டு வேறு ஒரு காரை வாங்கியதால் மீண்டும் அவரது தொழில் முன்னேற்றமடைந்ததாகவும் சொல்கின்றனர். வெளியூர் மக்களுக்கு இது வெறும் மூட நம்பிக்கையாக தோன்றினாலும் நந்தூர் நிம்பா தைத்தியா கிராம மக்களின் பார்வையில் இது அவர்களின் வாழ்வை பல நூறு ஆண்டுகளாக காத்து வரும் புனித மரபாக பார்க்கப்படுகிறது. தலைமுறைகளை தாண்டி இந்த வழக்கத்தை கடைபிடித்து வரும் கிராம மக்களால் இந்த கிராமமும் இந்தியாவின் வரைபடத்தில் ஒரு தனி இடத்தை பிடித்து உள்ளது என்பதையும் மறுப்பதற்கு இல்லை.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.